இதனுடைய வேலையை தான் இன்னைக்கு சமூக ஊடகப் பேரவை அதிகப்படியா செய்யணும் என சொல்லும்போது போது எனக்கு பாஸ்கர் சொன்னாப்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறோம் கட்சியை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன வேலையை மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவா செஞ்சுக்கிட்டு வர்றாரு இன்னொருத்தர் என்ன செய்யறான் ஐயா சின்னாவுக்கு இந்த சண்டை ஐயா சின்னாவுக்கு அந்த சண்டை குண்டு செட்டிலேயே குதிரை ஓட்டுற வேலையா இங்கே அந்த கட்சியை இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு கெடுப்பதற்கான வேலையில தொடர்ச்சியா செய்யறாங்க இதுக்கு ஒரு திட்டம் போட்டு ஒரு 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 ஆளு இருக்கிற நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டிய வேலை இல்ல ஏன்னா அவங்களுக்கு வேலை இதுதான் அவங்களுக்கு நீ பதில் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கட்சி அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போக முடியும் உண்மை இல்லையா சொன்ன ஒரு கருத்து ஒரு கேள்வி கேட்டோம் என்ன சொன்னாரு ஐயாவே பேட்டியில சொல்ற என்ன சொல்றாரு நான் வளர்த்த புள்ள பாலு என்ன பேர் சொல்லி கூப்பிடுறாரு எங்க கூப்பிட்டாரு கூப்பிடுவாரா இல்ல அவர் ஐயாவை பேர் சொல்லி கூப்பிட்டா சென்னையாம்மா சும்மா விடுவாரு இல்ல நம்ம தான் சும்மா போடுறோமா உண்மை இல்லையா ஆனா ஐயாவை நம்ப வைக்கிறாங்க என்னன்னு உங்களை பேரை சொல்லி கூப்பிட்டாருன்னு ஐயா உங்க பேரை பாருங்க உங்களை பேரை சொல்லி கூப்பிட்றாரு அப்பா எந்த இடத்துல கூப்பிட்டாரு ஏது கூப்பிட்டாருன்னு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் இல்ல வந்துருவான் பத்து இதில் இதெல்லாம் வேலை செய்து ஒருத்தர் அவர் யாருன்னா வாண்ட யாரும் ஒருத்தரு இந்த வாண்ட யாரோட ஒரு பத்து இருக்குது இந்த பத்து குஞ்சுகளும் ஒரு பத்து ஐடி வச்சிருக்கோம் இதனோட வேலை என்ன ஏதாவது ஐடியில வந்து எவனையாவது திட்டுறதுதான் வேலை ஆதாரத்தை கட்ட ஆதாரத்தை கொடுக்க மாட்டான் ஆனா கட்சியை பின்தவன் இவனுக்கு என்ன நாங்க தான் உண்மையான விசுவாசி ஐயாவுடைய உண்மையான விசுவாசி நாங்க தான் அப்ப நாங்களா யாரு ஸ்ரீபெரும்புத்தூர் எலெக்ஷன்ல இதே ஆளு திமுக வேலை செஞ்சார் ஜெகத் ஓட்டு கேட்டாரு கேட்டாரா இல்லையா நீ உண்மையான விசுவாசி நான் துரோகியா வருமா வராதா நமக்கு மீண்டும் சொல்றோம் மருத்துவர் சின்னையா சொல்றாரு உங்களால நிச்சயமாக ஐயாவிற்கு ஒரு பாதிப்பு வந்தா தூக்கி தாங்கி பிடிக்கின்ற கூட்டம் மருத்துவர் பின்னாடி நிற்கின்ற கூட்டம் தான் ஏன்னா ஒருத்தர் கூட ஐயா நல்லா இருக்கணும்னு நினைக்கல ஐயா வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாமா ஐயா மூலயமா நம்ம லாபம் அடையலாமா அப்படின்னு திட்டம் போட்டு வேலை செய்யற கூட்டம் தான் இன்னைக்கு இந்த வேலையை பார்த்துட்டு தெரியணும் யார் ஒருத்தரும் ஐயாவை விட்டு கொடுக்கறாங்க இங்க கிடையாது நம்ம ஏன்னா எல்லாம் ஐயாவுடைய வளர்ப்பு தான் ஐயாவுடைய கொள்கை ஏற்ற வளர்ந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும் நம்ம என்னையாவது ஐயாவை இழிவா பேசுவோமா பேசதான் முடியுமா ஏன்னா சுத்த பைத்திய கூட்டமா இருக்கு நம்ம என்ன சொல்றோம் புரியல என்னடா அவன் பிரச்சனை ஐயாவை திட்டார் ஐயாவை திட்டிட்டார் என்னடா திட்டினாரு அதனால இல்ல ஐயாவை திட்டார் ஐயாவை இழிவா பேசலாமா நீ இன்னையா பேசுனா நான் பேசவே இல்லையா ஐயா அதனால நீ ஐயாவை பேசிட்டேன் சரி நான் பேசல வேற யாரு பேசலாம் பாலு ஐயாவை பேசிட்டார் என்ன பேசினாரு பாலு அதெல்லாம் இல்லங்க பேசிட்டார் என்ன பேசினாரு அதெல்லாம் இல்ல ஐயாவை தப்பா பேசிட்டார் இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கருத்துக்கு கருத்தா மோதறதுக்கு ஒருத்தரும் கிடையாது ஏன்னா அங்க இருக்கிற ஒருத்தரும் சுயநலம் பிடித்தவர்கள் தானே தவிர இந்த கட்சியின் நிலமோ பொது நிலமோ கண்டவர்கள் இல்ல இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம எல்லாம் ஏன் இன்னைக்கு சின்ன பின்னாடி நிக்கிறோம் ஐயா வளர்த்த இயக்கம் மிக முக்கியம் இந்த சமுதாயம் மிக முக்கியம் இதற்காக தான் நம்ம எல்லாம் பின்னாடி போனோம் நாளைக்கு ஐயாவுக்கு பிறகு இந்த சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவரும் வலிமை மிக்க ஒரு தலைவர் யாரு பலவீனப்படுத்திட்டா அடுத்த தலைமுறை என்ன ஆகும் முடிஞ்சிடும் இந்த இயக்கம் முடிஞ்சு போயிடும் இந்த கட்சி முடிஞ்சு போயிடும் அப்புறம் இந்த கட்சி இயக்கத்தை பத்தி சொல்றான் நான் தான் ஐயாவுடைய விசுவாசி நான் தான் ஐயாவுடைய விசுவாசி அப்ப நீ ஐயாவுடைய விசுவாசினா ஐயாவுடைய கொள்கையும் ஐயா வளர்த்த இயக்கமும் இன்னும் பல நூறு ஆண்டு காலம் வென்றெடுத்த இந்த மண்ணை ஆட்சி செய்யணும்னு நினைக்கின்ற நம்ம துரோகியா யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா அதனால இவனுக்குலாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய கால அவசியம் இல்ல நிச்சயமா எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல காலம் வரும் அன்னைக்கு எல்லாருக்கும் வச்சுப்போம் ரைட்டா அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய வேலை கிடையாது